இந்த எஸ்எஸ்கே இருந்துகிட்டு தேவையில்லாம கௌதம சீண்டிக்கிட்டே இருந்தது மட்டும் இல்லாம, இப்போ இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் போட போற அந்த பூமி பூஜைய தடுத்து நிறுத்திட்டா போதும் அப்படின்ற மாரி நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா இந்த எஸ்எஸ்கேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பு வைக்கிறது மட்டும் இல்லாம இந்த எஸ்எஸ்கேவை உண்டு இல்லைன்னு பண்றாங்க. அதுவும் அடி அடின்னு அடிச்சு வெளுத்து கட்டி இந்த எஸ்எஸ்கே கூட சத் சண்டை வந்து பார்த்தீங்கன்னா போட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவை இங்கிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அனுப்புறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு அந்த எஸ்எஸ்கேவோட முகத்திரையை வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்செறியணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கௌதம் எல்லாத்தையுமே லீகலாக தான் பண்ணிட்டு இருக்காரு. அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எஸ்எஸ்கே போலீஸ் அது மட்டும் இல்லாமல் இந்த நிலம் என்னோடதுன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு சொத்து பத்திரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நின்றுட்டு இருக்காங்க இல்லையா. இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா போலியானவங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுமே கூட நம்ம கௌதமாலையும் இலக்கியாவாலையும் எதுவுமே பண்ண முடியாம இருந்துகிட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த போலீஸ் சொல்றாங்க, இந்த மாதிரி தான் மேல இடத்துல உத்தரவு, அது மட்டும் இல்லாம எங்க பூமி பூஜையை நீங்க மீறி செஞ்சீங்க, அதாவது இந்த பூஜையை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களை அரெஸ்ட் பண்ண வேண்டி வரும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. இப்போ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டா மாஸ் என்ட்ரி கொடுத்த கமிஷனரும் உண்மை என்ன அப்படின்றத தெரியப்படுத்துறது மட்டும் இல்லாம, என்ன சார் உங்களுக்கு எங்கேருந்தோ உத்தரவு வந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லிட்டு இருக்கீங்களே, என்ன உத்தரவு, என்ன பிரச்சனைங்க, எதுக்காக இங்க வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, இல்ல சார் இவங்களோட ந-, நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கௌதமும் அவங்க ஒய்ஃபும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டிய போறதுக்கு பாக்குறாங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா போலியான பத்திரத்தை ரெடி பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ கௌதம் மேல பழியை தூக்கி போடும்போது இப்போ நம்ம கௌதம் சைலண்டா தான் நின்னுட்டு இருக்காரு. அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு அப்பாவி இந்த ஆளோட நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கௌதம் வந்துட்டு ஆட்டிய போடணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஆ, அதாவது வேற ஒரு வேலையை செய்ய சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு ரொம்பவே கேவலமா பேச ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவமா வந்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம இந்த எஸ்எஸ்கேவோட சட்டையை பிடிச்சி பல்லார் பல்லார்னு நாலு அறையை வந்து பார்த்தீங்கன்னா விட ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறமா எஸ்எஸ்கே வந்துட்டு, சார் என்ன சார் உங்க முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வந்துட்டு எங்க என் மேல கை வைக்கிறான், நீங்க என்னடானா பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, நான் எவ்வளவு பெரிய பிசினஸ் மேனன்னு சொல்லிட்டு வந்து தெரியும்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, ஆ, டே எஸ்எஸ்கே நீ யாரு என்ன ஏது அப்படின்றது எல்லாமே எனக்கு வந்து தெரியும், நீ பிசினஸ் மேனா இருக்கிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் ஃப்ராடு வேலை செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். இன் இப்போ பிஸ்னஸ் மேன் பிஸ்னஸ் மேன் கத்திட்டு இருக்க பாத்தியா, அது எல்லாத்துக்குமே காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உன் ஒய்ஃப் அதாவது தாக்ஷாயணி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு காரணம். ஏன்னா அவங்க அப்பாவோட சொத்து தான் நீ வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிச்சுட்டு இருக்க, அவங்க அப்பாவோட கம்பெனி தான், எல்லாமே எனக்கு தெரியும். கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதான் தொழிலை தொடங்கி ரொம்பவே சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காரு.
ஆனா தொழில் தொடங்கறதுக்கு முன்னாடியே இப்படி போலி பத்திரத்த கொண்டு வந்து நாடகம் ஆடிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரங்கள் எல்லாத்தையுமே காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அ கௌதம் ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் குடுங்க. இந்த எஸ்எஸ்கேவை தூக்கி ஜெயில்ல வச்சு லாடம் காட்டினா திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்க பக்கமே திரும்பி பார்க்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கமிஷனர் வந்துகிட்டு கேட்க ஆரம்பிச்சுறாங்க. எஸ்எஸ்கே வந்து திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கமிஷனர் கிட்ட இப்போ ஒரு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் இருக்கு. இந்த போலியான பத்திரத்துக்கு பின்னாடி எஸ்எஸ்கே தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால கண்டிப்பா இந்த எஸ்எஸ்கே வசமா சிக்க தான் போறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.